மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே எனக்கு முன்பு ரொம்ப தெளிவாக கொண்டிருந்த அருமை சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களே சகோதரிகளே சகோதரர்கள் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேரை பதம் பார்ப்பதற்காக இங்கே நாமக்கூடியது இதில் ரெண்டு பேர் எப்படி அவுட் ஆஃப் தி வே போய் கோபாலபுரம் குடும்பத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பர் ஒன் ஃபேமிலியை பாதுகாக்கிறதுக்காக முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் எங்கூர் கார் சட்ட அமைச்சராக அவருக்கு சட்டம் தெரியுமான்னு எனக்கு தெரியல இந்த ஜாஃபர் சாதிக்கு நீங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த ரெண்டு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சவப்பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் யாரு ஒன்னு ஜாஃபர் சேக் போலீஸுக்கு உள்ள இருந்த கிரிமினல் வெளியிலிருந்து கொண்டிருக்கிற கிரிமினல் இங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க யாரோ அதுசன்னா தெரியாது திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்வால்வ் பண்ணினா அவர் என்னவோ நடவடிக்கை எடுப்பாராமே நான் சொல்றேன் எழுதிக்கோ ரெக்கார்டு பண்ணிக்கோ என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடு ஏன்னா நான் சொல்லல அந்த சொல்கிறான் நீங்கள் கிரிமினல் சொன்னா எல்லாருமே கிரிமினல் தானே தப்பா நினைக்கப்படாது நான் இப்ப சொல்ற கிரிமினல் ஜாஃபர் சாதி அவன் என்ன சொல்லி இருக்கான் நான் வண்டியில திமுக கொடிய கட்டிக்கிடுவேன் நீங்க இப்ப தமிழ்நாடு போலீஸ் இங்க இருக்காங்க எல்லாரையும் விட நம்ம ஐயா டிஜிபி இருக்காரு ஏன்னா ஐயான்னு சொன்னாதான் அவங்களுக்கு புரியும் நீங்க இப்ப ஏட்ட ஐயா கிட்ட இன்ஸ்பெக்டர் பேசுனா ஐயா எப்படி ரியாக்ட் பண்ணுவார் ஐயா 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 கம்யூனிகேஷன் அதனால நம்ம டிஜிபி ஐயாவுக்கும் ஒரு கேள்வி இருக்கு எங்க ஊர் ரகுபதி அண்ணனுக்கும் ஒரு கேள்வி திராவிட முன்னேற்ற இந்த ஜாஃபர் சாதிக்கு கஞ்சா திருநம் அப்புறம் வீடியோ திருடம் இல்லையா வீடியோ பைரசி போலி வீடியோக்கள் ரெக்கார்டு பண்ணி வைக்கிறது அவன் வேலை ஆனால் இந்த கஞ்சா திருடம் வீடியோ திருடன்ட்டு இப்போ இருக்கிற சொத்து எவ்வளவுன்னு என்சிபி அதிகாரி சொல்லியிருக்கார் அஞ்சாயிரத்தி இருநூறு கோடி இந்த அஞ்சாயிரத்தி இரநூறு கோடிங்கிறது இந்த பதினேழு வருஷத்துக்குள்ள அதனால தான் ஸ்டாலின் ரொம்ப மதிக்கிறார் இப்போ நம்மளும் மிஞ்சினவனா இருக்கானே அப்படின்னு இவ்வளவு பணம் அவன் எதில் சம்பாதிச்சிருக்கான் ட்ரக்கில் போதை பொருள் கடத்தல் அதுவும் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்கான வேதிப்பொருளை கடத்தி நீங்க நம்ம டிஜிபி ஐயா இருக்கார்ல அவருக்கு ஒரே ஒரு குவாரல் தான் என்சிபியில அதோட விலை மதிப்பை கூட சொல்லிட்டாராம் ஒரு கிலோ ஒன்றரை கோடினு சொன்னாராம் இவர் சொல்றாரு இல்லையே ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் தானே என்னவோ இவர் வாங்க போகிற மாதிரியும் அவர் விற்க போகிற மாதிரியும் ஏயா மூவாயிரத்து ஐநூறு கிலோ கடத்தியிருக்காங்கன்னா அது உண்மையா இல்லையா பதில் சொல்லணும் ஒரு டிஜிபி அதை விட்டு விட்டு விலையை கூட சொல்லிட்டார் இது என்ன மாடு பேரமாக பண்ணிருக்கோம் இல்லை ஒரு டிஜிபி வாங்க போகிறாரோ என்சிபியில் விற்கிறாங்களா இல்லை அதோட மதிப்பு சொல்லியிருக்கார் அதில் என்சிபியில் கூட சொல்லிட்டார் நீங்கள் இவன் பிறவி குற்றவாளி ஹிஸ்டரி ஷீட்டட் ரவுடி யாரு இந்த ஜாஃபர் அப்புறம் ஜாஃபர் சேட்டுக்கு அப்புறம் வரலாம் அது நிறைய கேசட் நம்ம மாநில தலைவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தூத்துக்குடி எம்பியோட ஜாஃபர் சேட்டு பேசின கேசட்லாம் நானே கேட்டிருக்கேன் நல்ல வேலை இவனை டிஜிபி ஆக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணால் ஒரு புண்ணியமாக அந்த அடுத்துக்கிட்டான் யாரே இந்த ஜாஃபர் சேட்டை நீங்க இவன் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கஞ்சா கடத்தல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல புழல் சிறையில் இருந்தவன் இவன் அப்போ ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்கணுமா நீங்க ஆட்சி பதினாலு வரை சோ இவரோட ஹிஸ்டரி தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பம் அவரை குடும்ப உறுப்பினர் ஆகியிருக்கு இப்போ ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ சோஷியல் மீடியாவில் ஜாஃபர் சாதிக் பற்றி புகழ்ந்து போட்டிருந்தா பதிவு நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அட கட்சிக்காரன் போட்டாங்க இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம் உங்கள் வீட்டு பெண்கள் பதிவு போடுறாங்களே எப்படி இப்போ ஒன்றும் இல்லை மங்கை பட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்து அவங்கள முத இடி வந்து கைது பண்ணா போதும் ஏன்னா என்சிபியில் கைது பண்ண முடியாது என்னடா இவன் இப்படி பேசுகிறானே நான் சட்டம் தெரிஞ்சதுனால பேசுகிறேன் ரெண்டு கிராம் கிட்டாமின் வச்சுருந்தாலும் கைது பண்ணலாம் கஞ்சா வச்சுருந்தாலும் கைது பண்ணலாம் வாங்கினா கைது பண்ணலாம் வித்தா கைது பண்ணலாம் அந்த பணத்தில் படம் எடுத்தால் கைது பண்ண முடியாது என்சிபியால் கைது பண்ண முடியாது ஆனால் யாரால் முடியும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால் முடியும் இடிக்கு தான் இப்போ டெல்லியில் ஒரு ஆஃபீஸ்னால் சென்னையில் ஒரு ஆஃபீஸ் போடுற நிலமை வந்துடுச்சு அதனால ரெண்டாயிரத்தி பதிமூணில் போதைப்பொருள் கடத்தலுக்கு கைது செய்யப்பட்டு குழல் சிறையில் இருந்தவன் பத்தொம்போதுல சென்னையிலையும் மும்பையிலையும் ஜெயிலில் இருந்தவன் எதுக்கு முப்பத்தெட்டு கிலோ கெட்டமின் மலேசியாவுக்கு கடத்தினதுக்காக முப்பத்தெட்டு கிலோன்னா அது ஐம்பத்தி நாலு கோடி ரூபா கிட்ட வரும் ஆகவே இந்த மாதிரி ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தியதற்காக சிறையிலே இருந்தவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலார் பிரிவு மாவட்ட இணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தது தப்பா இல்லையா சரி ல என்ன சொல்லியிருக்காங்க மங்கைன்னு ஒரு படமா எனக்கு தெரியாதுங்க இந்த சினிமா ஈடுபாடு செலுத்துறது இல்ல நேரம் இல்லை இந்த கோவில்களை கொள்ளையடிக்கிற கொள்ளைக்காரன் கோவிலில் மந்திரியாக இருந்துகன்னே அறலை துறையில் நம்ம நாலு மாவடி சி லாசரஸ் மாதிரியா அலேலுயா கோ கோஷம் போடுறவன் இப்ப நல்ல பார்க்கறதுக்கே நேரம் பத்தலை அதனால சினிமாவுக்கு போய் கவனம் செலுத்தலை அந்த மங்கை படத்தின் ப்ரொடியூசர் யாருன்னு எனக்கு தெரியலை யாருங்க ஆ பார்த்தீங்களா நீங்கள் எல்லோரும் சொல்கிறீங்க நான் சொல்லலை அதனால ரகுபதி அண்ணன் கேஸு போடுறதுன்னா பில்சன் மூலமா நல்ல வக்கீலா வச்சுக்கோங்கடா பில்சன்லாம் வேண்டாங்கிறேன் நான் என்ன பில்சன் மூலமா கேசு போடுறதுன்னா ராஜா மேலே போடுறேன் இத்தனை பேர் மேலேயும் போடுற அப்போ இந்த படம் எடுத்ததுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான் ஜாஃபர் சாதிக்கு முழு தொகையும் ஃபைனான்ஸ் பண்ணமா அவன் அந்த முழு தொகையும் எந்த பணம் அதில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு ட்ரக் யூ ஆர் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட் டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபேமிலி இஸ் அன் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட் இல்லையா ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு இந்த கவலை வேண்டாம் உங்க அப்பந்தான் தமிழனை குடிக்க வச்சு தமிழ் குடி கெடுத்த நபர் மூகர்ணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி குடிக்காத தமிழனை குடினா என்னன்னு தெரியாதவன குடிக்க வச்சு குடிகாரனாக்கின ஒரு நபர் தமிழ் குடும்பத்துக்கு கேடு முதல் குடி கருணாநிதி குடி அவ்வளவு மோசமான குடும்பம் தமிழனை குடிக்க வச்சவன் நான் கேட்கிறேன் ஐம்பது நாயிரம் கோடி டாஸ்மாக் வருமானம் அப்படியும் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி டிபிசிட் பட்ஜெட்ல ஆனா குஜராத்தில் டாஸ்மாக் வருமானமே கிடையாது சர்ப்ளஸ் பட்ஜெட் நீ ஆளம் தெரிஞ்சவனா அவங்க ஆளம் தெரிஞ்சவங்களாங்க ஆகவே குடி கடுத்த ஒரு குடும்பம் மீண்டும் நம் தலைமுறைகளை கெடுத்து கொண்டிருக்கிறது அவங்க கட்சிக்காரன் மூவாயிரத்து ஐந்நூறு கிலோ வித்திருக்காங்க இன்னைக்கு என்சிபியோட அக்கௌண்ட் படி ஐயாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் இருக்கு அவன் அதில் அவன் என்ன சொல்லியிருக்கான் அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் சினிமா உலகத்திற்கு கொடுத்துருக்கேன் திரையுலகம் நீங்கள் ஒன்று மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க ராஜாவை பற்றி மோசமாக பேசினாலும் ராஜராஜ சோழனை மோசமாக பேசினாலும் அவன் இந்த போதை பொருளில் சம்பாதிச்சிருப்பான்னு அர்த்தம் அவன் அமீரா இருக்கலாம் அமீர்னா பணக்காரன் இந்த பணக்காரன் அமீரா கூட இருக்கலாம் அதனால அவன் என்ன ராஜாவையும் ராஜராஜனையும் அதுக்காக சொன்னேன் என்ன ஆகவே நாம இன்றைக்கு தமிழ்நாடு எதிர்கால சந்ததி நம்முடைய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் யார் அவரு யார் அவருதான் சொல்லுங்க அவர் மேடையில் பேசுறத சொல்றார் ஒரு ஒரு தாய்மாரும் பெரியவர்களும் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஏன் இந்த போதையினால ஒவ்வொரு குழந்தையும் பள்ளிக்கூடம் கொண்டு யாரோ ஒரு ப்ரொஃபசர் எனக்கு முன்னாடி பேசியிருந்தார் வீரன் திருநாவுக்கு சார் நீங்க குழந்தைகளை எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு ஆட்சியா அத சொன்னாக்க உடனே கேஸ் போடுவேன்னு பில் சன்னோ பில் டாட்டரா அவனை விட்டு மிரட்டுறதா அதுக்கப்புறம் நம்மளா சொல்றோம் திமுகவோட தொடர்புன்னு இல்லை அந்த ஜாஃபர் சாவிக்கே என்ன சொல்லியிருக்கான் நான் திமுக கொடியை கட்டிக்கிட்டு போவேன் சொல்லியிருக்கான வண்டியில் திமுக கொடியை கட்டிக்கிட்டு போனா இந்த போலீஸ்காரர்கே ஒண்ணும் பண்ண மாட்டாங்க இப்பதான் டிஜிபி பதில் சொல்ல வேண்டியிருக்கு நமக்கு ஐயா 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 என்ன அவன் சொல்லியிருக்கான் நான் குற்றஞ்சாட்டல சாட்டல நல்ல மனுஷன் பாவம் அகட விகிடம் இல்லாத ஆளுங்கிறாங்க அதனால தான் இன்னைக்கு போலீஸே திமுகவோட அப்பண்டேஜா மாறி போச்சு இலவச இணைப்பு தமிழ்நாடு போலீஸ திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இலவச இணைப்பா மாத்தினவரே நம்ம ஐயா அவர் சொல்றாரு ஜாஃபர் சாதிக்கு என்ன சிசிடிவி கேமரா கொடுத்தானே அப்படியே அந்த சிசிடிவி கேமரா வாங்கினது காண்டி அவனுக்கு ஒரு பரிசு கொடுத்து இவரு போட்டோ எடுத்துட்டாரான் எடுத்துட்டான சொல்றான் ஜாபர் சாதிக்கு நான் திமுக கொடியை கட்டிக்கொண்டு போவேன் வண்டியில என்ன யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க ஓ இப்ப பொருள் கடத்துறவன் ஏற்கனவே இந்த புணத்தை விற்கிறவன்லாம் பண்றான்னு நான் சொல்லி இருக்கேன் இவங்க ஆளுங்கட்சி கொடியை கட்டின்னா காவல்துறை அவனை சோதனை இடாதா அப்போ காவல்துறை இதுக்கு உடந்தையாக இருந்திருக்குன்னு சொன்னால் தப்பா அது மட்டும் இல்லை இவர் கமிஷனராக இருந்தார் நம்ம ஐயா டிஜிபி கமிஷனராக இருந்தார் கமிஷனராக இருக்கச்ச ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய நலனுக்காக செயல்படுற ஒரு அமைப்பு நான் அமைப்பு பேர சொல்லலை அவங்க போய் எங்கள் அமைப்புக்கு கமிஷனர் வந்து தலைமை தாங்கின நிகழ்ச்சிக்குன்னு கேட்குறாங்க மூணு நாள் அந்த அமைப்பு யார் அந்த அமைப்பு பின்னணியில் யார் இருக்காங்க எல்லாம் விசாரித்து அப்புறம் ஒத்துக்கின்றார் அந்த அமைப்பை சேர்ந்தவங்க எங்கிட்ட சொன்னாங்க நான் சொன்னேன் கமிஷனர் பண்ணது கரெக்டு ஏன்னா யாரோ ஒருத்தரோட நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டா அவங்க யார் அவங்க ஆன்டிசிடென்ட்ஸ் என்ன இதெல்லாம் விசாரிச்சுட்டு தான் கமிஷனர் ஒத்துக்கணும்னு ஆனால் அது ஜாஃபர் சாதிக்குக்கு பொருந்தாதா யோசிச்சு பாருங்க அவர் சொல்றாரு அது என்சிபி விலைய கூடுதலா சொல்லிட்டாங்க சரி கொஞ்சம் குறைச்சுக்குங்க ஐயாயிரம் கோடி பண்ணா நாலாயிரத்தி எண்ணூறு வச்சுக்குவோம் அதே மாதிரி அவருக்கு நீங்க இன்னைக்கு சிசிடிவி கேமராவை திருப்பி கொடுத்தா சரியா போச்சா அந்த ஆள் சொல்லியிருக்கான் அறுநூத்தி ஐம்பது கோடி திரையுலோகத்தினருக்கு கொடுத்துருக்கேனா ஆகவே தேர் வெல் என்ட்ரென்ஸ்ட் இன் டிஎம்கே அட்மினிஸ்ட்ரேஷன் பிஎம்கே கட்சிக்கு மட்டும் தொடர்பு இல்லை இந்த ஹோல் நிர்வாகத்துக்கு அதுக்கு உதாரணமே நம்ம டிஜிபி தான் அவர் அவருக்கு பக்கத்தில் நிற்கிறார் ஃபோட்டோ எடுத்துக்கிறார் ஏதோ மகாத்மா காந்தி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கின்ற மாதிரி ஆகவே நண்பர்களே திராவிட முன்னேற்றம் என்றைக்குமே வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல் ஒரு நோய் இருக்கு அந்த நோய்க்கு மருந்து அந்த நோயின் காரணம் என்ன மூலம் என்ன நோய் முதல் நாடி அதை நீக்கிறதுக்கு மருந்து கொடுக்கணும் இன்னைக்கு நாம் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றில் தமிழனை முத முத குடினா என்னன்னு தெரியாது தமிழனை குடிக்கு வச்சு குடிகெடுத்த கருணாநிதி குடும்பம் நான் உண்மையை சொல்கிறதுக்கு இன்றைக்குமே தயங்குறது இல்லை ஆனால் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறையில் இருக்கிற ரொம்ப திருட்டு பசங்களை பற்றி நான் பேசினேன் நீங்கள் என் மேலே இருபத்தி ஆறு வழக்கு இருக்கு இருபத்தாறு வழக்கும் கம்ப்ளைண்ட்லேருந்து யார் தெரியுமா எம்ப்ளாயீஸ் ஆஃப் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் என்ன நான் ரோட்டில் போகிறவனை கத்தியால குத்தி விட்டேன் என் மேலே கேஸ் இருக்கு அறநிலைத்துறை அதிகாரிகள் சங்கம் வேடசந்தூரில் பேசினேன்னு இருபத்தெட்டு இடத்துல என் மேலே வழக்கு காரணம் என்ன இந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் சேகர் பாபு சொல்கிறார் என்னவோ நான் இந்துக்களுக்கு கோவிலுக்கு இவங்கள மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்களா என்னோட ஒரே ஒரு கேள்வி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுவோமோட்டோ ஜட்ஜ்மெண்ட்டில் அறநிலைத்துறையினுடைய வக்கீல் கார்த்திகேயன் அஃபிடவிட்டு கொடுத்துருக்காரு ஆயிரத்தி எண்ணூறு கோவில்கள் ஆர் டோட்டலி டைலாபிட்டேடு ஆர் பார்ஷியலி டைலட் நான் கேட்குறேன் இந்த அல்லூலியா பாபுவா அந்த ஆமாம் நாலு மாவடி அவன் பேர் என்ன மோகன்சி லாசரஸ் அவனுக்கு உற்சாகம் வந்தால் அவன் ஒன்று என்ன சொல்லுவான் அல்லேலியா அல்லேலியா அம்மா இவன் சேகர் பாபுக்கு உற்சாகம் வந்தால் என்ன சொல்கிறாரு அதே அல்லேலியா அந்த கிரிப்டோ இவர் சொல்கிறாரு நாங்கள் இவ்வளோ கோவில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்னு உங்கள் அஃபிடேவிட்டில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டு தானே அறநிலைத்துறையினுடைய வழக்கறிஞர் நீ கொடுத்துருக்கிற ஆயிரத்தி எண்ணூறு கோவிலில் ஒரு கோவில் அது கும்பாபிஷேகம் பண்ணிருக்க நீ என்ன பண்றதுங்கிறனா பண்றது பூரா டொனார்ஸ் இந்துக்கள் அதை வந்து திமுக காரங்களுக்கு புரியணும்னா உதயநிதி ஸ்டாலின் கேட்ட மாதிரியா கேட்கணும் எவன் அப்பம்பிட்டு பழத்தில் கோவில் நான் அப்படி கேட்க மாட்டேன் ஏன்னா நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் சொல்லியிருக்கார் நிர்மலா சீதாராமன் இப்படி அப்பா ஆத்தான் எல்லாம் கேட்கப்படாது அதனால நான் கேட்க மாட்டேன் ஆனா உதயநிதிக்கு புரியணுமே அவர் எங்க இருக்காருன்னே தெரியலன்னு வேற சொல்றாங்க ஒரு வாரமா அதனால உதயநிதிக்கு புரியறதுக்காக கேட்கிறேன் எப்ப அப்பம் விட்டு பணத்துலடா கும்பாபிஷேகம் பண்ணீங்க யாரும் ஆத்தா விட்டு பணம் இந்துக்களுடைய ஆன்மீகவாதிகள் ஆண்டவனை நம்பர் காசு டொனேஷன் கான்ட்ரிபியூஷன் நீ பண்ணியா இந்த சர்க்கார் பண்ணிச்சா இல்லை கருணாநிதி மகா பண்ணாரா யார் பண்ணுது இந்த மாதிரி நம்மளை ஹிந்து பெருமக்களை ஏமாத்துறதுக்காக சில பேர் சரடு விடுறான் நாலு மாவடி மாதிரி அதனால் இந்த அரசாங்கம் வெகுஜன விரோத அரசாங்கம் நம்ம சகோதரன் தான் நிற்கிறார் அவர் வீட்டு குழந்தைங்க நாளைக்கு கஞ்சா அடிச்சதுன்னா வந்து இந்த குடும்பம் தானே காரணம் தெரியாது எந்த மங்கை காரணமும் எனக்கு தெரியாது எந்த மங்கையோ ஆனால் மங்கை காரணங்கிறாங்க என்சிபியில் சொல்கிறாங்க ஆகவே இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசாங்கம் வெகுஜன விரோத மக்கள் விரோத ஆட்சி இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்திரிய வேண்டும் என்றைக்குமே எர்லியர் ஆப்பர்ச்சுனிட்டியை நாம் கைப்பிடிக்கணும் இன்னைக்கு இன்னும் நாற்பது நாளில் பார்லிமெண்ட்டுக்கு தேர்தல் வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த ரெண்டு ஜாஃபார் இருக்கானுங்களே ஜாஃபார் சாதிக்கு ஜாஃபார் இந்த ரெண்டு ஜாஃபாருந்தான் திமுகங்கிற சபப்பட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் என்று இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்